வணக்கம், நான் லக்ஷ்மி. வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இங்கே நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இருபத்தி ஓராம் தேதி பிப்ரவரி நிஃப்டி நிஃப்டி ஃபிஃப்டியோட high price, low price, closing price. இதை வச்சு பைவட் பாயிண்ட், மூணு ரெசிஸ்டன்ட் லெவல், மூணு சப்போர்ட் லெவல் கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த லெவல்ஸ் நமக்கு சார்ட்ல எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பதினஞ்சு நிமிஷம் சார்ட்டு. nifty fifty பார்த்தீங்கன்னா பைவட் பாயிண்ட்ல கீழே தான் க்ளோஸ் ஆயிருக்கு. பைவட் பாயிண்ட்டுக்கு கீழே ஓப்பன் ஆகுதா மேலே ஓப்பன் ஆகுதான்னு பார்க்கணும். மேலே ஓப்பன் ஆச்சு அப்படின்னா நமக்கு இருபத்தி இரண்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூணு வரைக்கும் போகுதான்னு நம்ம ஒரு பிளான் வச்சுக்கலாம். இப்போ இங்கே பிரேக் அவுட் ஆகுதா அல்லது பவுன்ஸ் பேக் ஆகுதா அப்படிங்கிறத நம்ம மார்க்கெட்டோட மூவ்மெண்ட்டை வச்சு தெரிஞ்சுக்கலாம். மேலும் இங்கே பிரேக் அவுட் ஆகி மேலே போச்சுன்னா திரும்ப இருபத்தி மூவாயிரத்தி இரண்டு வரைக்கும் அடுத்த லெவல் நம்ம செட் பண்ணிக்கலாம். இங்கேயும் பவுன்ஸ் பேக் ஆகி கீழே வருதா அல்லது பிரேக் அவுட் ஆகி மேலே போகுதான்னு பார்க்கலாம். அப்படி மேலே நோக்கி நகர்ந்துச்சுன்னா இருபத்தி மூவாயிரத்தி எண்பத்தி நான்கு வரைக்கும் போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கும். இதுவே பைவட் பாயிண்ட் பிரேக் அவுட் பண்ணி கீழே ஓப்பன் ஆகி கீழ் நோக்கி nifty fifty நகர்ந்துச்சுன்னா இருபத்தி இரண்டாயிரத்தி அறுபத்தி ரெண்டு வரைக்கும் நம்ம முதல் டார்கெட்டை செட் பண்ணிக்கலாம். இரண்டாவது டார்கெட் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஜோன் செட் பண்ணிக்கோங்க. இந்த ஜோனை பிரேக் அவுட் பண்ணுதா அப்படின்றத பார்த்தீங்கன்னா பிரேக் அவுட் ஆயிடுச்சுன்னா அடுத்த டார்கெட் நமக்கு இருபத்தி இரண்டாயிரத்தி அறநூறு. இந்த ஜோன்ல ஒரு சைட்வேஸ் கொடுக்கலாம் அல்லது நமக்கு பவுன்ஸ் பேக் ஆகுதா அப்படிங்கிறத பார்க்கணும். இல்லைன்னா கண்டினியூஸாக நமக்கு கீழ் நோக்கி தான் நகருதுன்னா அடுத்த டார்கெட் இருபத்தி இரண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒன்று வரைக்கும் செட் பண்ணிக்கோங்க. இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நிஃப்டி ஃபிஃப்டியோட ஒரு மணி நேர சார்ட்டு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம மூணு குளோனிங் சேனல் வரைஞ்சிருக்கோம். ஒன்று, இரண்டு, மூன்று. இந்த குளோனிங் சேனல் நம்ம எதுக்கு வரைகிறோம், இது எதுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இங்கே நமக்கு எந்த இடத்துல ஹெட் அண்ட் ஷோல்டர்ஸ் ஸ்டார்ட் ஆச்சோ அதுவும் டபுள் பாட்டம் எடுத்த லைனுக்கும் சேனல் ட்ரா பண்ணியிருக்கோம். இப்போ இதை வச்சு தான் நம்ம இந்த இரண்டு க்ளோ குளோனிங் சேனலும் ட்ரா பண்ணியிருக்கோம். இப்போ ஒன்றும் மூணும் ட்ரா பண்ணியிருக்கோம். இப்போ அடுத்த கட்ட மூமெண்ட்டும் இந்த சேனலுக்குள்ளே தான் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கும். மேலும் நமக்கு பிப்ரவரி பிப்ரவரியோட நான்காவது வாரம் இந்த மூணாவது சேனலுக்குள்ள ட்ரேட் ஆகி இரண்டாவது சேனலுக்குள்ள என்ட்ரு ஆகிறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்கு. மேலும் திங்கட்கிழமை இருபத்தி நான்காம் தேதி நமக்கு மூணாவது சேனலுக்குள்ள நுழையிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு.
மேலும் இந்த இடத்துல நம்ம இங்கே support and resistance level set பண்ணியிருக்கோம், இதையும் செக் பண்ணிக்கோங்க. இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது nifty fifty one day chart. இந்த ஒன் டே சார்ட்டில் பார்த்தோம்னா இந்த ப்ளூ கலரில் இருக்கிறது nifty fifty கீழ் நோக்கி நகரும் பொழுது எந்த இடங்களெல்லாம் கரெக்ஷனோ அல்லது நமக்கு வந்து மார்க்கெட்டில் ஒரு சின்ன மாற்றம் ஏற்படுறதுக்கு எங்கே வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி இரண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து இருபத்தி இரண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது வரைக்கும். மேலும் அடுத்த கட்டம் இதே இந்த ஜோனை பிரேக் அவுட் பண்ணி இன்னமும் கீழ் நோக்கி nifty fifty நகர்ந்துச்சுன்னா இருபத்தி இரண்டாயிரத்துல நமக்கு கண்டிப்பாக ஒரு கரெக்ஷன் கொடுக்கறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. இதுவே nifty fifty மேல் நோக்கி நகருது அப்படின்னா இருபத்தி மூவாயிரத்தி நூற்றி ஐம்பதுல நமக்கு ஒரு பவுன்ஸ் பேக் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இந்த ஜோனை பிரேக் அவுட் பண்ணுச்சுன்னா இருபத்தி மூவாயிரத்தி எழுநூறு இந்த கட்டத்துக்கு போயிடுச்சுனாலே நமக்கு nifty fifty அப் ட்ரெண்டை நோக்கி நகர ஆரம்பிச்சிடும். ஆனால் அடுத்த வாரங்களில் பார்த்தீங்கன்னா நமக்கு கிட்டத்தட்ட ச இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் தேதி கீழ் நோக்கி நகர்றதுக்கு தான் அதிக வாய்ப்புகள் இருக்கும். இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் நிஃப்டியோட high price, low price, closing price. இதை வச்சு பைவட் பாயிண்ட், மூணு ரெசிஸ்டன்ட் லெவல், மூணு சப்போர்ட் லெவல் வரைக்கும் கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த லெவல்ஸ் நமக்கு சார்ட்ல எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் நிஃப்டியோட பதினஞ்சு நிமிஷம் சார்ட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா பைவட் பாயிண்ட்டுக்கு கீழே தான் nifty fifty க்ளோஸ் ஆயிருக்கு. கரண்ட்டாக நம்மளோட nifty fifty மதிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. இப்போ இந்த பைவட் ஜோனுக்கு மேலே ஓப்பன் ஆகுதுன்னு பார்த்தோம்னா நம்மளோட ஃபர்ஸ்ட் டார்கெட் ஜோன் எங்கே இருக்கும்? நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஒன்றை க்ளோஸ் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த ஜோனில் பிரேக் நமக்கு பிரேக்கப் ஆகி கீழே ஓப்பன் ஆகுதா அல்லது மேல் நோக்கி நகருதான்னு பார்த்தோம்னா அடுத்த டார்கெட் நம்ம எங்கே வச்சுக்கலாம்? நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஒன்றில் உங்களோட அடுத்த டார்கெட்டை செட் பண்ணிக்கோங்க. இந்த ஜோனை பிரேக் அவுட் பண்ணுச்சுன்னா அடுத்த டார்கெட் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூணு. இந்த மூணு டார்கெட்டில் நிஃப்டி banknifty நகருதான்னு செக் பண்ணிகிட்டே வரலாம். சப்போஸ் banknifty வந்து பைவட் பாயிண்ட்டுக்கு கீழே மூவ் ஆகுதுன்னு பார்த்தோம்னா நாற்பத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தொம்போது வரைக்கும் நம்மளோட ஃபர்ஸ்ட் டார்கெட்டை வச்சுக்கலாம். இங்கேயும் நமக்கு கீழ் நோக்கி நகருது அப்படின்னா நாற்பத்தி எட்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது வரைக்கும் இரண்டாவது சப்போர்ட் லெவலில் டார்கெட் செட் பண்ணிக்கோங்க. இதை தாண்டி இதையும் பிரேக் அவுட் பண்ணி கீழே ஓப்பன் ஆச்சுன்னா நாற்பத்தி எட்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழு வரைக்கும் நம்மளோட மூணாவது டார்கெட்டை செட் பண்ணிக்கலாம். இதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம ஜோன் செட் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் ஆர் மைனஸ் நூறுல நூறு பாயிண்ட் ஐம்பதுலேருந்து நூறு பாயிண்ட் நீங்கள் தாராளமாக ஜோன் செட் பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி உங்களோட பிளான்ஸையும் நீங்கள் செட் பண்ணிக்கோங்க.
இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒன் ஹவர் சார்ட்டு. இதில் நம்ம மூணு குளோனிங் சேனல் வரைஞ்சிருக்கோம். ஒன்று, இரண்டு, மூணு. இந்த குளோனிங் சேனலில் இந்த இரண்டாவது குளோனிங் சேனலை வச்சு, அதாவது இங்கே நமக்கு இந்த லெவலில் வச்சு தான் முதல் மூன்றாவது குளோனிங் சேனலை வரைஞ்சிருக்கோம். இந்த இடத்துல இரண்டாவது சேனல்ல இருந்து இப்போ நமக்கு முதல் மூன்றாவது சேனலுக்குள்ள என்ட்ரி ஆகணும்னா இருபத்தி ஏழு, அதாவது இந்த இடத்துல பாருங்க, நமக்கு பதினேழாம் தேதி இருவ இரண்டாவது மாதம் பதினேழாம் தேதி மார்க்கெட்ல இந்த லெவலை அடுத்து உடைக்கணும். இந்த லெவலை உடைச்சிச்சுன்னா தான் அடுத்து மூணாவது சேனலுக்குள்ள என்ட்ரி ஆகும். மூணாவது சேனலுக்குள்ள என்ட்ரி ஆகும் பொழுது அடுத்த கட்டம் நமக்கு எங்க உடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றாவது மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நாற்பத்தி ஏழாயிரத்தி எண்ணூறு கிட்ட நமக்கு banknifty வந்திருந்தது. அந்த இடத்த பிரேக் அவுட் பண்ணணும். இந்த இடத்தையும் பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா அடுத்து நாற்பத்தி ஏழாயிரம் வரைக்கும் நமக்கு banknifty போகிறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்கும். ஆக இந்த லெவல் எல்லாம் நமக்கு பிரேக் அவுட் பண்ணுதா அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டே வரலாம். பெரும்பாலும் அடுத்த வாரத்தில் திங்கள் செவ்வாயில நமக்கு இறங்கு முகமாக தான் banknifty இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அடுத்த வாரம் நமக்கு பேங்க் நிஃப்டியோட மந்த்லி எக்ஸ்பைரியும் நிஃப்டியோட மந்த்லி எக்ஸ்பைரியும் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஃப்ளக்சுவேஷனோடைய திங்கக்கிழமை மார்க்கெட், அதாவது இருபத்தி நாலாம் தேதி ஓப்பனிங் ஒரு ஃப்ளக்சுவேஷனோடைய அது இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒன் டே சார்ட்டு. இந்த ஒன் டே சார்ட்ல நம்ம அப்போ அப் ட்ரெண்டுக்கு மூவ் ஆகுதா இல்லையாங்கிறதுக்கு நம்ம ஒரு வெஜ் ட்ரா பண்ணியிருந்தோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டவுன், இப்போ நமக்கு டவுன் ட்ரெண்ட்ல மூவ் ஆகுதான்னு செக் பண்றதுக்கு இந்த வெஜ் வரைஞ்சிருக்கோம். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு கேண்டில் ரைட், அடுத்த கேண்டில் நமக்கு ஓப்பனிங் சப்போர்ட் லெவல் ஒன்னுல ஓப்பன் ஆகி கீழ் நோக்கியே நகர்ந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா அடுத்து நமக்கு டவுன் ட்ரெண்டுக்கு ஸ்டார்ட் ஆயிருக்கு. அல்லது நமக்கு இன்னும் அடுத்தடுத்து இதே லெவல்லே மூவ் ஆகுதுன்னு பார்த்தோம் அப்படின்னா இன்னும் நமக்கு கீழ் நோக்கியோ மேல் நோக்கியோ நகர்றதுக்கு நாள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். மேலும் இங்கே support level and resistant level swing ட்ரேடிங்க்கும் long term ட்ரேடிங்க்கும் இருக்கு, அதையும் செக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பேர் ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜி பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்கான வீடியோ நாங்கள் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். கூடிய சீக்கிரம் அதையும் அப்லோட் பண்ணுறோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.